தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம காப்பிடெக் சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, CANON IR two five two zero இந்த மாடலை பற்றின ஒரு ரிவ்யூ தான். இந்த மாடல் யாருக்கெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும், யாரெல்லாம் இந்த மாடல் எடுக்கலாம், நம்ம இந்த மாடலை அப்டேட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன், அது மட்டும் இல்லாமல் இந்த மாடல் என்ன ப்ரைஸில் வரும், ஸோ இது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். சரி, இந்த டீட்டெயிலாம் நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ போகிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் KYOCERA பிராண்ட் மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேறு எந்த பிராண்டும் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லை, நாங்கள் வந்து மொத்தம் CANON, Kyocera, Konica, Xerox work centre, so இந்த நாலு பிராண்ட் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து எல்லா மாடல்ஸும் நாங்கள் பண்ணல. பர்டிகுலராக எந்த மாடல் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குமோ, ஸ்பேர்ஸ் எது வந்து நமக்கு லைஃப் லாங் கிடைக்குமோ, அதுக்கப்புறம் டெக்னிக்கல் சப்போர்ட் எது இருக்கோ அந்தந்த மாடல்ஸ் தான் நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டூடெண்ட் ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி three zero four five, three zero two five, four zero four five, two five two zero இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு thirty five to forty five at least ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிபிஎம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து நீங்கள் லோ ப்ரைஸாகவும் கேட்குறீங்க. சில பேர் வந்து ஃபஸ்ட் ஆர்சி கேட்குறாங்க. ஃபஸ்ட் ஆர்சி ரேட்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அபோவ் ஒன் லேக் கிட்ட இருக்குது. அதையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லையும் கேட்குறீங்க, ஃபோன் பண்ணியும் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காகவும் இனிமேல் வந்து நம்ம ரெகுலராக அந்த மாதிரி வீடியோஸும் வந்துட்டுருக்கோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்த ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வீடியோ வந்து KYOCERA பிராண்டும் இந்த CANON உடைய TABLETOP பிராண்டும் இந்த மாதிரி வீடியோஸ் தான் வந்துட்டு இருந்தது. எல்லாமே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு லெவல் மிஷின் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இப்போ தான் வந்து ஃபீல்டுக்குள்ளேயே போகிறாங்க, அவங்களால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல மிஷின் இதை நீங்கள் பயன்படுத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள், நிறைய விஷயங்கள் இதில் கற்றுக்கோங்க, இதில் வந்து நல்லா டெவலப் ஆனதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு அப்புறம் ஒரு பெரிய மிஷின் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் சைட்லேருந்து ஒரு ஐடியாஸ் கொடுப்போம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணி இது வரைக்கும் ஒரு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ், அதாவது அறநூறுக்கும் மேற்பட்ட மிஷின்கள் வந்து நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பக்கத்து ஸ்டேட்ஸ் வரைக்கும் நம்ம மிஷின் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம அந்தமானுக்குலாம் வர மிஷின் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனல்லையும் இருக்குது. எங்களை ட்ரஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி மிஷின் எடுத்த எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு thanks. So இவங்க எல்லாருமே தான் இப்போது அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து பாதி பேர் வந்துட்டாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, ஓரளவுக்கு இப்போது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் காப்பீஸ் தான் போகுன்ற இடத்துல இப்போ ஒரு thousand to two thousand copies வரைக்கும் போகுது. ஒரு அடிஷ்னலாக இன்னொரு மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னென்னா, அவங்களே ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறப்போ அவங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் மிஷினால என்னன்னு தெரியாது. ஸோ அதனால் எனக்கு இதை பற்றி தெரியாது, அதனால் நீங்களே எனக்கு ஒரு நல்ல மிஷின் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்க எல்லாருமே ஆஃப்டர் ஒன் இயர் டூ இயர்க்கு அப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு மினிமம் ஸ்பீடு வேணும், ஒரு ரெண்டு கேசட் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேலே ஸ்கேன் பண்ணுவாங்களே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆடியோ இந்த ஏடிஎஃப்னு சொல்லக்கூடிய ஆட்டோமேட்டிக் டாக்குமெண்ட் ஃபீடர், ஸோ அதுவும் எங்களுக்கு இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்காகவும் தான் இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது இந்த டூ ஃபைவ் டூ ஜீரோவிலேருந்து. ஏன்னா இது வந்து பட்ஜெட் வைஸும் நமக்கு கம்மி, உங்களுக்கு நீங்கள் பிரிண்ட் எடுத்து கொடுக்குற அந்த காஸ்ட் வைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டீசெண்டாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பெரிய ப்ராப்ளமும் இருக்காது, ஸ்பேர் ரேட்டு கம்மியாக இருக்கும், டெக்னிக்கல் சப்போர்ட்டும் இங்கே கிடைக்கும் நமக்கு. அப்படின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு இந்த டூ ஃபைவ் டூ ஜீரோ மிஷினை பற்றி நம்ம ஒரு ரிவ்யூ சொல்லி அப்டேட் பண்ணிடலாம். யாருக்கெல்லாம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கோ அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், கண்டிப்பாக இதை பர்ச்சேஸ் பண்ணி அவங்க இதை வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை இன்றைக்கி அப்டேட் பண்ணுறதுக்கான ரீசன். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த டூ ஃபைவ் டூ ஜீரோ மிஷினுடைய ஸ்பீடு என்ன அப்படின்னா நிமிஷத்துக்கு இருபது காப்பி ஏ ஃபோர் பேப்பரை வந்து நமக்கு கொடுக்கும். அது இல்லாமல் மிஷின்லேயே நம்ம மிஷினில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆப்ஷன், அதாவது டியூப்ளெக்ஸ் ஆப்ஷன் இருக்கிறதுனால நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் வந்தது அப்படின்னா நம்ம கண்ணாடியில் வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் எடுத்துக்கலாம். இல்லை நார்மல் நமக்கு ஏ ஃபோர் மெட்டீரியல் மாதிரி வருது அப்படின்னா அதை நம்ம ஏடிஎஃப்ல பல்காக வச்சுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த ஒர்க் பார்க்க போயிடலாம். ஏடிஎஃப் என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்கேன் பண்ணாலும் சரி, இல்லை சிங்கிள் சைட் நீங்கள் கொடுக்குற ஆப்ஷன் தான் அது. இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு இருபது பேப்பர் மேலே வச்சுட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு பேப்பராக அது ஸ்கேன் பண்ணும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில். கீழே அதே மாதிரி என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நமக்கு பிரிண்டிங் நடக்கும். நீங்கள் இந்த ஜாப் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அமௌண்ட் கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஜாப் பண்ணுறீங்க அப்படின்னா அதை எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒர்க்கும் உங்களுக்கு கொஞ்சம் டைமும் சேவ் ஆகும். அடு நெக்ஸ்ட்டு இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் மூணு பேப்பர் சோர்ஸ் இருக்குது. Cassette one, cassette two, then bypass. இந்த கேசட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக ஏ ஃபோர் தான் போகும் அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு ட்ரேயில் போட்டுக்கலாம். இப்போது ஏ த்ரீ லீகல் வந்து கண்டினியூஸாக வருது, ஒரு நாளைக்கு ஒரு இருபதாவது வந்துடுது அப்படின்றவங்க செகண்ட் ட்ரேயில் போட்டுக்கலாம். என்னைக்காவது ஏ த்ரீ வரவங்க பைபாஸ் ஓப்பன் பண்ணி அதில் ஒன்று ரெண்டு பேப்பரை வந்து நம்ம ஃபீட் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் தான், நீங்கள் எது வேணாலும் எதில் வேணாலும் நீங்கள் போட்டு ஃபீட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மிஷின் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி நம்மளால் பிரிண்ட் அவுட் எடுக்க முடியுமான்னு கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். இதில் வந்து யூஎஸ்பி போர்ட்டும் இருக்குது, நெட்ஒர்க் போர்ட்டும் வந்துடும். நீங்கள் இதை பயன்படுத்தி பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிரிண்ட் அவுட்டும் கலரில் வந்து ஏ த்ரீ வரைக்கும் நம்மளால் ஸ்கேன் பண்ணிக்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு டூ தௌசண்ட் காப்பீஸ்க்கு மேலே வருதுன்னா தாராளமாக இந்த மிஷினில் போட்டு நம்மளால் ரன் பண்ணிக்க முடியும். இந்த மிஷின் வந்து எதுக்காக மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க அப்படின்னா இது வந்து மோஸ்ட்லி ரெண்டல் பர்பஸ் தான். ஏன்னா இது வந்து உங்களுக்கு காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம இப்போ ஒரு ஆஃப் கேஜி டோனர் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான நம்ம ஒரு ஆஃப் கேஜி டோனர் போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு three hundred to five hundred வரைக்கும் இதில் வந்து வேரியண்ட் ஆஃப் குவாலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ உங்கள் ஏரியாவில் இந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை நம்ம போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மிஷின் வந்து நமக்கு கொடுக்குற ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா எயிட் தௌசண்ட்க்கு மேலே ஈல்டு கொடுக்கும். இதோடைய பிரிண்டிங் காஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா நம்மளே இதை கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நிறைய பேர் இருபது பைசான்றாங்க, முப்பது பைசான்றாங்க. இதெல்லாம் எப்படின்றது எனக்கும் தெரில. ஏன்னா இன்றைக்கி ஒரு பேப்பர் பண்டிலோடைய ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் அப்ராக்ஸ் வந்துடுது. அந்த டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து வாங்குற அந்த ஏ ஃபோர் ஷீட் பண்டிலில் ஐநூறு ஷீட் இருக்குங்களா? அந்த ஐநூறு ஷீட்டில் ஒரு பேப்பரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பைசா அதுலேயே ஆகிடுது. இதுக்கப்புறம் நம்ம டோனரு, மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபால ஒரு இருபது பைசா நிற்கும். அதாவது ஒரு எண்பது பைசா வந்து இதுலேயே அடக்கமாயிடுது. நீங்கள் இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு ஒரு ரூபான்னு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு இதில் ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் இதில் பல்காக எடுக்கிறீங்க, ஒரு டுவெண்ட்டி பேஜஸ் மோர் தென் ஒரே ஆளுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அது உங்களுடைய பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் அது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட மிஷினோடைய பிரிண்ட் காஸ்ட் வரும். ஸோ இதில் வந்து டுவெண்ட்டி பைசாவும் வராது, தேர்ட்டி பைசாவும் வராது. உங்கள்கிட்ட யாராவது அப்படி சொன்னாங்கன்னா அது எப்படின்றத கேளுங்க. ஏன்னா இதில் உங்களுக்கு ரெண்ட் இருக்கும். இது எல்லாமே சேர்த்து தான் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கணும். வெறும் மிஷினோடைய காஸ்ட்டை மட்டும் நம்ம வந்து பார்க்க முடியாது இல்லையா? ஓகே, ஸோ இதுதான் வந்து ஓவரால் இந்த மிஷினோடைய ஸ்பெசிஃபிகேஷன். இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. இதே போல் காப்பிடெக் சேனல் இணைந்திருங்கள். நன்றி.